Welcome to Mano three sixty. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வெங்காயத்தாளில் வந்து சாம்பார் பண்ண போகிறோம். அதுக்கு பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக வந்து வெங்காயத்தாள் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். இதுக்கப்புறமா என்ன வேணும்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவாங்க.
இந்த இது இருக்குல்லங்க, ஆ அதை வந்து அப்படியே இது மட்டும் கட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க.
இந்த கீழே வந்து வெங்காயத்தை விட்டுட்டு மேலே தாள் மட்டும்,
அப்போ தனியாக அதை எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த நுனியை கட் பண்ணி போட்டுடலாம், வேண்டாம்.
இந்த நுனியில் அது கொஞ்சம் இதாக இருக்கும், அவ்வளோதான்.
ஆ அதே மாதிரி அந்த மஞ்சள் கிஞ்சல் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் போட்டுடலாம்.
மீதியை வந்து பொடியாக நறுக்கி வச்சுக்க போகிறோம்.
பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். இதையும் உரித்து உரித்து வச்சுக்கணும். நான் க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன்.
இந்த பாருங்கள், வெங்காயத்தால் வந்து ஃபஸ்ட்டு இது மாதிரி செப்பரேட் பண்ணி இதையும் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே இருக்கிற அந்த வெங்காயத்தையும் தோலை உரிச்சிட்டு அதையும் வந்து பொடியாக நறுக்கி நம்ம வச்சுக்க போகிறோம். இப்போ இது ரெண்டு தான் நம்மளுக்கு வச்சு செய்ய போகிறோம் நம்ம இதை.
புளியை கொஞ்சம் சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. சாம்பாருக்கு சின்னதாக ஒரு கோலி குண்டோட கொஞ்சம் பெருசு, அவ்வளோதான். புளுண்டு தான் சாம்பாருக்கு. இந்த ச இதுக்கு வெங்காயத்தாள் சாம்பாருக்கு இவ்வளோ ஊற வச்சா போதும் புளி. அந்த புளி தண்ணி கொஞ்சோண்டு புளி ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதை நல்லா கரைச்சி ஊற்றிக்கோங்க. அதுவும் இந்த தக்காளியும் போட்டு இது இந்த பக்கம் கொதிக்கட்டும். முக்கால் கப்பு பருப்பை நான் மூணு மூணு விசில் விட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா பருப்பை கடைஞ்சி மஞ்சப்பொடியும் பெருங்காயத்தூளும் எண்ணெய் விட்டு வேக வச்சேன். ஒரு மூணு சவுண்டு விட்டு வச்சுருந்தேன். அந்த பருப்பு இதோ இருக்குது பாருங்கள். முக்கால் கப்பு போட்டு வேக வச்சு வச்சுருந்தேன். அது நல்லா வெந்துடுச்சு. அதை வச்சு வச்சுருக்கேன்.
அது இந்த ஓரத்தில் இருக்குது.
ஆ இந்த ஆ கொதிச்சிட்ருக்கு.
இது இந்த ஓரத்தில் வந்து இது கொதிச்சிட்ருக்கு.
இப்போ நம்ம தாளிக்கலாம். கடுகு, சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு குண்டு காஞ்ச மிளகாவை போட்டு தாளிக்கிறேன். வெங்காயத்தாளில் அடியில் இருந்ததெல்லாம் இது கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஆ அந்த வெங்காயம் இது அதை ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன்.
அந்த வெங்காயத்தை
வச்ச வெங்காயத்தால் அப்படியே சாம்பாரில் போட்டுக்கலாம்.
கட் பண்ணது அந்த இதுவா சரி.
கட் பண்ண அந்த இது ஃபுல்லாக மேலே இருக்கிற அந்த இது ஃபுல்லாக
ம்
ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது.
சாம்பார் இது புளி கொதிச்சிட்டே இருக்கு இல்லையா? இப்போ ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. வீட்டில் அரைக்கிற சாம்பார் பொடி போட்டுக்கிட்டோம். அரை ஸ்பூன் வந்து ரசப்பொடி போட்டுக்கிறோம். அதனால டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ அரைச்சி விடுவோம்ல, அரைச்சி விட்ட சாம்பாருக்கு அது மாதிரிலாம் கூட ப பண்ண தேவையில்ல. இது மாதிரி நம்ம போட்டுக்கிட்டாலே போதும். ரசப்பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டால் அந்த ஸ்மெல் நல்லா வரும். நம்மளுடைய இதில் சேனலில் கூட ரசப்பொடி கூட இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்கும். பார்த்து செஞ்சுக்கோங்க.
அது அது கூட அது போட்டிருக்கோம் ஏற்கனவே நாங்கள் ரசப்பொடி எப்படி பண்ணுறதுன்ட்டு.
அது கூட நீங்கள் பார்த்து செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் ரசம் செய் ரசம் வைக்கிறதுக்கு. அது செஞ்சுக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம அந்த புளி தண்ணி கொதிக்குது இல்லையா, அதில் கொட்டிடலாங்க.
ம் சரி.
இப்போ இந்த பருப்பு தண்ணியை அப்படியே விட்டுக்கலாம். பருப்பு நம்ம முக்கால் கப்பு பருப்பு இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, எல்லாமே அப்படியே போட்டுக்கலாம்.
பருப்பு பருப்போட ம்
இது ஒரு நாலு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். அது மாதிரி நல்லா வச்சு வச்சுருங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லது. வாரத்துக்கு ஒரு நாள் செய்யலாம். இந்த வெங்காயத்தாள் சாம்பார், பொரியல்,
கூட்டு எல்லாமே பண்ணலாம் இல்ல?
கூட்டு எல்லாமே பண்ணலாம்.
ம்
நான் ஒன்று ஒன்றா செஞ்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நல்லா இப்போ இது ஒரு ஸ்பூன் இருக்கும். உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
அதான் தேவையான அளவு போட்டுங்க. உங்களுக்கு எப்படி இருக்குமோ பார்த்துங்க. ம்
ஆ போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் கொதிக்கிட்டோம். நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிக்க விட்டேன். நல்லா அது எல்லாத்தையும் போட்டு அந்த பருப்பு தண்ணி எல்லாத்தையும் ஊத் விட்டு இது பண்ணேன்.
இப்போ தான் ஒரு ஒரு ஸ்பூனில் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
இப்போ பாருங்கள்,
வேறு லெவலில் இருக்குது.
ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
செம்மையாக இருக்குது, செம்மையாக இருக்குது.
உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹெல்தி வெங்காயத்தாள் சாம்பார் சாப்பிடுங்க. லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம் நம்ம. ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கமெண்ட்ஸ் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரொம்ப சூப்பராக இருக்குது இது. கமெண்ட்ஸ் போடுங்க. நீங்கள் எப்படி இது வந்து இந்த வெங்காயத்தாளை வச்சு என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு அதையும் கொஞ்சம் கமெண்ட்டில் போடுங்க.
Thank.